இடம் திருநெல்வேலியிலிருந்து சுமாராக ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்குது இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் இந்த இடத்திலிருந்து தாமிரபரணி ஆறு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க இது பேய்க்குளத்துலேருந்து அதாவது நாங்குநேரி முலக்கரைப்பட்டி மணிஞ்சிப்பட்டி வழியாக பேய்க்குளம் வந்தால் பேய் குளத்துலேருந்து உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் போடிய மெயின் ரோட்டில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க ஒரு கிணறு மட்டும் இருக்குது மொத்தம் இதில் நூற்றி எண்பது ஏக்கர் இருக்குங்க ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபாய் கேட்காங்க ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபாய் நல்ல செம்மண் நிலம் இது இருக்கிற தாலுக் பார்த்தீங்கன்னா சீவைகுண்டம் தாலுக்குள்ள வந்துடும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் தன்னவெளி என்று நல்ல மண் வந்து நல்ல வளமிக்க மண் செம்மண் தண்ணி வந்து உங்களுக்கு தாராளம் கிடைக்கக்கூடிய இடம் ஏன்னா தாமிரபரணி போகூடிய ஏரியாக்களில் அந்த சரௌண்டிங் இருக்கக்கூடிய எல்லா இடமுமே உங்களுக்கு தண்ணி செழிப்பு இருக்கும் காரணம் வருஷத்தில் வந்து பனிரெண்டு மாதமும் தண்ணி போயிட்டு இருக்கனால உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து நல்லா அமைஞ்சிருக்கும் இந்த ஏரியா முழுவதும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் ஆனால் அவர் வந்து இறந்து போனதுனால மனைவியும் மகனுமாக ரெண்டு கையெழுத்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு வரும் இதுக்கு வந்து உங்களுக்கு டெத் சர்ட்டிஃபிகேட்டு வாரிசு சர்ட்டிஃபிகேட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க ரோடு ஃப்ரண்டேஜி இந்த இடத்துக்கான ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா குறையாமல் ஒரு ரெண்டாயிரம் அடிக்கு மேல் இருக்கும் நல்ல ஃப்ரண்டேஜ் ரெண்டாயிரம் அடிக்கு மேலாக ரோடு முகப்பு நல்லா உங்களுக்கு இருக்கும் வெலை வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் தான் கண்டிப்பாக பேசும்போது குறைப்பாங்க பாருங்கள் இந்த ரோடு ஃப்ரெண்டேஜ் வந்து எவ்வளவு ஏன்னா கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து காணிக்கலை ஓரளவுக்கு தான் காணிச்சுக்கோங்க காரணம் எல்லாம் காணிக்க போனால் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து லெங்க் அதிகமாகிடும் ஆனால் நல்ல ஒரு செழிப்பான இடங்க போர் போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல நிலத்தடி நீர் வந்து நல்லா இருக்கும் இதை பல காரியங்களுக்காக நீங்கள் வந்து உபயோகிச்சிடலாம் ஏன்னா ரோடு முகப்பினால உங்களுக்கு பல காரியங்களுக்காக பெரிய பெரிய காலேஜ் கட்டினாலும் சரி ஏன்னா பஸ் ரோடு நல்ல ஃப்ரண்டேஜ் இந்த இடத்தோட கடைசி என்று ஒரு தோப்புங்க இந்த தோப்பில் இருந்தால் நான் உங்களுக்கு வந்து அப்படியே லெப்டில் அப்படியே வீடியோ காணிக்கிறேன் என்று வந்து அந்த தோட்டம்தான் தண்ணி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தாமிரபரணியுடைய குடிநீர் குழாய் ஒன்று அடியில் போகிறது அதில் உள்ள லீக்கேஜ் தான் உங்களுக்கு அதில் தண்ணி இருந்தது உள்ள இருக்கக்கூடிய கிணறு வந்து பெரிய விசேஷம் கிடையாதுங்க அது சும்மா தான் அது வேஸ்ட்டு ஆனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடம் கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு இதுக்கு பிடிக்கும் விலையை வந்து நம்ம குறைச்சிக்கலாம் ஸோ உங்களுக்கு தேவை இருந்தால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் వెళ్ళే వేసి నమ్మే అడ్జస్ట్ పన్న ఓకే థ్యాంక్ యూ